வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது கத்தரிக்காய் முட்டை குடமிளகாயை வச்சு எப்படி ஒரு கத்தரிக்காய் பிரட்டல் செய்யறன்னு தான் பார்க்க போறோம். வாங்கோ தொடர்ந்து பார்ப்போம்.
தேவையான பொருட்கள்: கத்தரிக்காய், சிவப்பு மிளகாய், குடமிளகாய், வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், முட்டை, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், எண்ணெய், மிளகு, கார்ன்ஃப்ளவர், உப்பு. முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
துப்புரவு செய்தெடுத்த மிளகறியை 2-3 தண்ணியில கழுவி எடுத்து இப்ப சின்னனா வெட்டி கொள்வோம். நீங்கள் வெட்டுறத வீடியோலயே பாருங்க, நான் எப்படி வெட்டி எடுக்கிறேன்னு. இப்ப நாங்கள் ஒரு தேக்கரண்டி மிளகும் வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடு இருக்குத்தானே, அந்த 4-5 வெள்ளைப்பூடையும் போட்டு நாங்கள் நெருவலாக இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நான் இடிச்சு எடுத்துட்டேன். இனி இஞ்சியையும் போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ளுவேன். முட்டையை உடைச்சு அடிச்சு எடுத்துக்கொள்ளுவேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் கரைக்கேக்க வீடியோ கட் ஆகிட்டது. கார்ன்ஃப்ளவருக்கு வந்து நீங்கள் 2 தேக்கரண்டி கார்ன்ஃப்ளவர் எடுத்து தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து அடுப்பில் நாங்கள் சட்டியை வச்சு சட்டியை ஹீட் பண்ணி கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடாகிட்டது. நான் நல்லெண்ணெய் தான் விட்டு கொள்றேன் பாருங்க. நாங்கள் எல்லாம் மிரக்கறியும் வதங்கக்கூடிய அளவு நாங்கள் நல்லெண்ணெய் விட்டு கொள்ளணும். இப்போ எண்ணெய் எங்களுக்கு சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லெண்ணெய் தானே, நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகி கொண்டு வந்துட்டு இப்படி நல்லெண்ணெய் சூடாகி வரையக்குள்ள நான் வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாய் இருக்கு தானே, இந்த பச்சை மிளகாயை இருக்க போட்டு வதக்கி கொள்ளுவோம். இந்த எண்ணெய்க்குள்ள பச்சை மிளகாய் போட்டோம்னா எங்களுக்கு இந்த உரைப்பெல்லாம் இந்த எண்ணெயோட சேர்ந்து எங்களுக்கு எல்லா மிளகறியும் உரைப்பா இருக்கும். பாருங்க, கொஞ்சம் இந்த மிளகாய் எங்களுக்கு பொரிஞ்சு வரைக்கும் நான் வெட்டி இந்த கத்தரிக்காயை இந்த எண்ணெய்க்கு போட்டுக் கொள்ளுவோம்.
பாருங்க, நான் இப்படி கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடிக்கொள்வோம். மூடுனா எங்களுக்கு இந்த கத்தரிக்காயிலிருந்து தண்ணி வந்து எங்களுக்கு கொஞ்சம் இந்த கத்தரிக்காய் அவியும், அவிஞ்சு எண்ணெயில பொரியும். அடுப்பை வந்து நாங்கள் கொஞ்சம் லோவில் வச்சுக்கொள்வோம். அப்பதான் எங்களுக்கு வந்து எரியாது. இப்ப நாங்கள் மூடி வச்சதை திறந்து பார்த்து ஒருக்கா கிளறி விட்டுக் கொள்வோம். பாருங்க, இதுல தண்ணி வந்து எங்களுக்கு கத்தரிக்காய் வந்து பாருங்க உங்களுக்கு அவிஞ்சிட்டது, பார்க்கவே உங்களுக்கு தெரியும் அவிஞ்சிருக்குது. நாங்கள் இனி திறந்து விட்டு இந்த கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில இதை பிரட்டி வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இப்படி எங்களுக்கு எல்லாம் நல்லா வதங்கணும். இதுல இருக்கிறத பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி வதங்கட்டும். பாருங்க, நல்லா அந்த தண்ணி தன்மை இல்லாம எங்களுக்கு கத்தரிக்காய் அரை பதத்துக்கு முக்கால் பதம் அமைஞ்சிட்டேன்னு சொல்லணும். இங்க பாருங்க, பார்க்கவே உங்களுக்கு தெரியும். பாருங்க, இந்த கத்தரிக்காய் வந்து நல்லா தண்ணி தன்மையான கத்தரிக்காய். அதுபடியா இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் எங்களுக்கு எண்ணெயில வதங்கி இல்லாம போகும். அதுலயே அவிஞ்சிரும் எங்களுக்கு. இப்படி கத்தரிக்காய் அரைப்பதம் வதங்கி வரையக்குள்ள நாங்கள் வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாய், வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் வெள்ளைப்பூட்டையும் சேர்த்துக்கொள்ளும். வெள்ளைப்பூடு நான் ஒன்று ரெண்டு தான் வெட்டி வச்சிருந்தேன். நான் மிச்சமெல்லாம் இடிச்சு வச்சிருக்கிறேன். நல்லபடியா பாருங்க, இதுலயே வதங்கட்டும். இப்படி வதங்கி கொண்டிருக்க நாங்கள் இதுல வந்து ஒரு கொஞ்சம் போல எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். பாருங்க, கொஞ்சமா எண்ணெய் விட்டு இந்த எண்ணெய்க்கு மேலேயே நாங்கள் இஞ்சியை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். அப்பதான் இந்த இஞ்சி இந்த சாறு வந்து இந்த கத்தரிக்காய் இதோட எல்லாம் சேரும். சேரக்க எங்களுக்கு வந்து வித்தியாசமா நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும் இது. பாருங்க, எங்களுக்கு வந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டது கத்தரிக்காய். இப்படி விரையக்க நாங்கள் வெட்டி வச்சிருந்த குடமிளகாய், இந்த குடமிளகாய் இதுல இருந்தெல்லாம் தண்ணி விரையக்குள்ள எங்களுக்கு நல்ல வடிவா அவிஞ்சு கொள்ளும் இந்த கத்தரிக்காய். நீங்கள் நினைக்கிற மாதிரி கத்தரிக்காய் பச்சையா இருக்காது.
இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, உப்பு தூள் சேர்த்து கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இதோட நான் மிளகாய் தூள் போட்டுக்கொள்ள போறேன். நான் பாருங்க, கா தேக்கரண்டி அப்படி தனி மிளகாய் தூள் தான் போட்டுக்கொள்றேன். அதோட மஞ்சள் தூள் ஒரு கா தேக்கரண்டி அப்படி மஞ்சள் தூளும் போட்டுக்கொள்றேன். போட்டு நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவேன். எல்லாம் அவிஞ்சு வேலையக்குள்ள நாங்கள் என்ன செய்வோம்னா அப்படியே சைட்டுக்கு எடுத்து விட்டு கொள்ளுவோம். எடுத்து விட்டு போட்டு இதுல வந்து திரும்ப ஒரு கொஞ்சம் போல எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். கணக்கு இல்லை, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஒரு தேக்கரண்டி அப்படித்தான் எண்ணெய் வரும் இதுல சொட்டு எண்ணெய். இப்ப இதுல வந்து இந்த முட்டையை விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் முட்டை வந்து நாங்கள் இதுல பொரிக்கட்டும். நாங்கள் தனியா பாத்திரத்துல வச்சு இந்த முட்டையை பொரிச்சு எடுக்கிறதாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நாங்கள் நிறைய பாத்திரங்கள் எடுத்தா உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஆனபடியா நாங்கள் இப்படியே இதுலயே செய்து கொள்ளலாம். சைட்டுக்கு விட்டு அப்புறத்துக்கு மிளகறி தெரியாது. ஆனபடியா நாங்கள் சைட்லயே விட்டுக்கொண்டு அப்படியே இந்த முட்டையை கிளறி விட்டுக் கொள்ளலாம். பாத்தீங்கன்னா முட்டை எங்களுக்கு வந்து ரெடி ஆகிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க பாருங்க, முட்டை வந்து இப்படி பொரிஞ்சிட்டது. இனி வந்து நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொள்வோம். முட்டை, குடமிளகாய், கத்தரிக்காய் எல்லாம் ஒன்றாவே கலந்து விட்டுக் கொள்வோம். இப்படி கலந்து விட்டுட்டு இதுல பாத்தீங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சிருந்த கார்ன்ஃபிளவர் இருக்குதானே, இந்த கார்ன்ஃபிளவர் கரைச்சி நாங்கள் எல்லாமே அந்த கார்ன்ஃபிளவரை இதுக்குள்ள விட்டுக் கொள்ளுவோம். கரைச்சி வச்சிருந்தபடியா கொஞ்சம் உறைஞ்ச மாதிரி வந்துட்டது. பாருங்க, கார்ன்ஃபிளவர் வந்து சோழன் மாத்தானே உங்களை தண்ணியா நிற்காது, உடனே இதோட இறுகி கொள்ளும். இப்ப வந்து நான் அடுப்பை வந்து நல்ல லோவுல வச்சுக்கொள்ளணும். அப்பதான் இந்த மரக்கறிகள் எரியாம மெல்லிய ஹீட்லேயே வதங்கிக் கொள்ளும். இனி நாங்கள் இப்ப எல்லாமே எங்களுக்கு நல்லா வதங்கிட்டு இப்ப இடிச்சு வச்சிருந்த வெள்ளைப்பூடையும் மிளகையும் சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம்.
பாருங்க, எங்களுக்கு எல்லாமே நல்லா ரெடி ஆகிட்டது. இனி இதை இறக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். இந்த பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம்.
கத்தரிக்காய், முட்டை, குடமிளகாய் சேர்ந்த கறியை நாங்கள் சும்மாவும் சலாட் மாதிரியும் சாப்பிட்டு கொள்ளலாம். பான், ரொட்டி, தோசை இதுகளோடையும் நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் உடல் எடை குறைக்கணும் அல்லது சுகர், கொலஸ்ட்ரால், பிரஷர் அளவுகளை குறைக்கணும்னா நாங்கள் சோறு, மாச்சாப்பாடு அதுகளை குறைச்சி கூடுதலாக இப்படியான மரக்கறியை கலந்து சாப்பிட்றதால எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.